நீங்கள் அங்கேருந்து பார்க்குற மொழியை பார்த்தா இல்லை நாங்கள்
பார்த்தா நீ தான் வீடியோ போட்டு முடிச்சுன்னா டபக்குன்னு திரும்பி பாக்கிய.
அதான் பார்த்த உடனே நீங்கள் வந்து என்ன கிறுக்கன்னு நினைக்கிய, அப்படிதானே? மெண்டல் பேசுது, இந்த மெண்டல் பேசுதுன்னு சொல்லி நீ இங்கே நினைக்கா.
அப்படி
அவன் என்னடா அவன் அங்கே உட்காந்து அவன் ஏதோ ஒருத்தன் புலம்புறான்னு சொல்லி அவன் தலையை கை வச்சுட்டு அவன் இருக்கான். எப்படி?
அப்படி இல்ல.
ஆ.
நீங்க பண்றது உங்களுக்கே பைத்தியமே தெரிய போய் தான் இவனை இப்படி நினைச்சிருவானு மனசுக்குள்ள படுது, வேற ஒண்ணும் இல்ல.
அப்படியா? நான் பைத்தியம். அப்போ பைத்தியத்து கூட இருக்கிற இருந்த ரெண்டு பேரும் யாரு?
அப்படி இல்லல்ல. அப்படி பார்த்தா பைத்தியார் ஹாஸ்பிட்டல்ல டாக்டர்லாம் இருக்காங்க, அவங்க பைத்தியமா?
சரி, நான் இதுக்கு விளக்க வேற விளக்கம் கொடுக்கேன் தம்பி. நீ எது விளக்கம் குடிக்கியா?
நான் எதுவும் சொல்ல விரும்பலண்ணே.
ஆ.
Simply waste. God writing my head. முடிஞ்சு போச்சு.
அப்படின்னா
அது அவங்களுக்கு தெரியும்.
அவ்வளோதான்.
எப்படி நீங்கள் அமெரிக்காவில் தான் பிறந்தீங்களோ? தமிழில் பேச முடியல?
கலிஃபோர்னியால பிறந்தனே.
ஆ.
கலிஃபோர்னியால பிறக்க வேண்டியவே கொஞ்சம் ஸ்லிப் ஆகி இங்க பிறந்துட்டேன்.
அப்படியா?
கலிஃபோர்னியால பிறந்திருக்கலாம்.
ஆ.
இங்க பிறக்க போய் உங்ககிட்ட எல்லாம் மாட்டிக்கிட்டேன்.
மாட்டிக்கிட்டு முடிச்சிட்டு இருக்கா.
வச்சுட்டு இருக்கேன்.
இல்லைன்னா நீ பெரிய இப்போ அமெரிக்கா அதிபராக இருப்பா, மலேசியா பிரிண்டனாக இருப்பா, அப்படிதானே?
வாய்ப்பு இருக்கு.
ஆ, வாய்ப்பு இருக்கு.
கொஞ்சம் மிஸ் ஆயிட்டு.
ஆ சரி, முதல்ல வாய்ப்பு இருக்குல்ல.
ம்.
சரி, முன்னாடி பாத்ரூம் போகிற கொஞ்சம் அடைங்க, அதுக்கப்புறம் வாய்ப்பு பார்ப்போம் என்ன?
காலைல காலைல போனீங்களா?
அப்படிதான் உங்களுக்கு.
வந்துச்சா?
ஆ சரி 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 சரி.
சரி சரிங்க.
ஆ சரிப்பா, ஓகே ரைட்டு. கேடு கெட்டவனுக்கு வேலையே இல்லை. கேடு கெட்ட பயலுக்கு எப்போ பார்த்தாலும் கேடு கெட்ட பையன் எவன் என்ன செய்கிறான், எவன் இங்கே கழுவ போகிறான், அதே மாதிரி நம்மளும் கழுவணும், எவன் இது பண்ணுறான், நான் உடனே அகரி வேஷம் போட்டு உடனே பொம்பளை வேஷம் போட்டு எவன் செய்கிறதையே செய்வான் ஒருத்தன். அந்த யாருன்னு தெரியும், அந்த பன்னி பையன், அந்த பன்னிக்கு பிறந்த பன்னி பையன் யாருன்னு தெரியும் உங்களுக்கு. மயிறு குறுப்பா மயிறு கருப்பான்ட்டு செத்த பையன் மூஞ்சி மாறையும் பாரு, மூஞ்சி மாறையும்.